தேவானை கரம் சேர்ந்த திருநாடிது, இதை காண உலகேழும் வரும் நாடிது.
தேவானை கரம் சேர்ந்த திருநாளிது, இதை காண உலகேழும் வரும் நாளிது.
படை வீடு முதற் படை வீடு, பரங்குன்றம் முருகனின் படை வீடு.
ஐயா, கொஞ்சம் இது வரைக்கும் கரிமலை முருகப்பெருமான் மொத்த உருவமாக நீங்களாவே எங்களுக்கு வந்து ஆலயத்தினுடைய ஸ்தல புராணங்கள் ஒவ்வொரு படைவடை பற்றி எங்களுக்கு பெருமையாக இருந்தது, கேட்கறதுக்கு சொன்னீங்க, மகிழ்ச்சியாக இருந்தது.
ஆ
இப்போ உங்களை பற்றின ஒரு சின்ன ஒரு குறிப்பு சொன்னீங்கன்னா எங்கள் ஸ்ரீ சக்கரம் பக்தி நேயர்கள் அத்தனை பேரும் கேட்டு பரவசம் அடைவார்கள்.
நாங்கள் வந்து ரொம்ப பெரிய ஆள் இல்லை ஐயா, பெரிய மகானுங்களும் இல்லை ஐயா, சாதாரண பக்தன் தான். ஆனால் முருக பக்தன். முருகன் வந்து சதா காலம் என் மனசுல நீங்காத, தூக்கத்திலே கூட முருகன் பேரையே சொல்லிக்கினே இருப்பேன். அது ஒன்று மாத்திரம்தான் என் தெரியும் எனக்கு. அதே சமயத்தில் நாங்கள் வந்து எனக்கு வந்து ரெண்டு பிள்ளைங்க. இந்த கோயில் கட்டுறதுக்கு எனக்கு முருகனே வந்து ஒத்து வயசு மாதிரி எங்கள் பசங்களும் என் கூடவே இருந்து கோயில் கட்டி நல்ல மாதிரியா இன்றைக்கும் சரி வந்து பெங்களூர்ல இருந்தால் கூட வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போகிறாங்க. அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணணும். உன்னுடைய ஆசை என்ன இருக்கோ அதெல்லாம் செய்ப்பா, நாங்களும் சம்பாதிக்கிறது சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க பசங்களும். அது ஒரு சந்தோஷம் எனக்கு. கடவுளே என் கூட இருந்து சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு ஐயா.
ஐயா, உங்கள் பெயர், உங்களுடைய பூர்வீகம், உங்கள் குடும்பத்தில் பற்றின ரெண்டு ஒரு செய்தி சொல்லுங்க ஐயா.
சொல்லுங்க. ம் ம்
இந்த கோயிலை உருவானதுக்கு உங்களுக்கு எப்படி மனசுல வந்தார் முருகன்?
ஐயா ஐயா எங்களுக்கு இந்த கோயில் வந்து இப்படி தான் கட்டுவோன்னு முதல்ல தெரிஞ்சது. ஆனால் முருகர் கோயில் கட்டணுன்றது ஒரு உணர்வு இருந்தது ரொம்ப நாளாகவே, சின்ன வயசுலேருந்தே கூட. எங்கள் அப்பாவுக்கு தெரியும் ஐயா, ஃபஸ்ட்டு இவன் சாமியாராக போயிடுவான், இவன் சாமியாராக போயிடுவான், இவன் சாமியாராக போயிடுவான்னு எங்கள் அம்மாவுக்கு சொல்லிக்கினே இருப்பார். ஆனால் இப்போ எங்கள் அப்பா இல்லை. எப்படி தெரியுமோ தெரியாது அவருக்கு.
அந்த சுவாமி ஞாபகத்திலே இருந்ததுனால என்னை தேர்ந்தெடுத்த மாதிரி ஒரு உணர்வை, அவ்வளோதான். இந்த கோயில் கட்டுறதுக்கு முருகர் என்னை தேர்ந்தெடுத்துக்கிறாருன்றது எனக்கு அவ்வளோ மாத்திரம் தெரியுது.
உங்களுடைய பெயர் ஐயா?
சேகர் என்னுடைய பேர். எங்கள் அப்பா பேர் சின்னசாமி. இந்த ஊர் வந்து புதூர் மேட்டில் தான் பிறந்து வளர்ந்ததெல்லாம். நான் பெங்களூரில் போய் குடியிருந்து கார வேலை செஞ்சு மேஸ்திரி ஆகி, இப்போ கூட மேஸ்திரின்னு தான் கூப்பிடுவாங்க என்ன, பில்டிங் கான்ட்ராக்டர் ஆகி எதுவே ஒன்று செய்யறது, ஒரு வீடு வாங்கினாலும் ஒரு சைட் வாங்கினாலும் இது முருகனுக்கு தான், இது முருகனுக்கு தான் சொல்லிட்டு வாங்குவேன். என்னடா இவன் முருகனுக்கு தான் முருகனுக்கு தான் என்னன்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு நிறைய சைட்டுங்கெல்லாம் என் மேலேயே வச்சு மாதிரி தெரியுது முருகர். அதெல்லாம் விற்று முருகர் கோயிலுக்கு சேர்த்துட்டேன் நான். அவர் எது கொடுத்தாரோ அதை நான் கடவுளுக்கு சேர்த்தாச்சு. இப்போ அவருடைய சேவை செஞ்சுக்கின்னு நான் இருக்கணும்னு ஆசை. அவருடைய சேவை செஞ்சுக்கினே இருக்கணும். அதே போகிற எனக்கு சந்தோஷம்.
ஐயா, இன்னும் ஒரு செய்தி.
சொல்லுங்க ஐயா.
இந்த ஆலயம் நிர்மாணிப்பதற்கு அரசாங்கம் உதவி செய்ததா? அரசாங்கத்திடம் உதவி கேட்டீர்களா?
ஆ ஐயா
அரசாங்கத்திடம் உதவி கேட்டீர்களா? அரசாங்கம் உதவி செய்ததா? அன்பர்களின் பொருள் உதவியால் நீங்கள் இந்த ஆலயத்தை நிர்மாணித்தீர்களா?
ஐயா நாங்கள் அரசாங்கம் எங்களுக்கு தொந்தரவும் கொடுக்கல.
ம்
நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தான் கட்டணும் கட்டணும் கட்டணும்னு கட்டிக்கின்னு வந்த மேவட்டு இப்படி தான் அரசாங்கத்துக்கிட்ட இது வாங்கணும் அது வாங்கணும்னு தெரிஞ்சிருந்தில்லை எங்களுக்கு.
ம்
தெரியணும், தெரிஞ்சிருந்தா நாங்கள் இந்த மாதிரி ஏதாவது கவர்மெண்ட்டுக்கிட்ட கேட்டோம், அரசாங்கம் கிட்ட கேட்டோ ஹெல்ப் கேட்டோ இருக்கலாம். நாங்கள் சம்பாரித்து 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 கட்டிக்கின்னு வந்தோம். நாளைக்கு என்ன நடத்துது? கொஞ்ச நேரம் இருமா, கொஞ்ச நேரம் இரு, அந்தாண்டு கொஞ்ச நேரம் இரு. ஆ வந்து அரசாங்கம் எங்களுக்கு எதுவும் தொந்தரவும் கொடுத்ததில்லை. நிறைய பேர் எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க தான். துட்டால் உதவி பண்ணலைனாலும் முடிஞ்ச அளவுக்கு பக்தர்கள்லாம் நிறைய எனக்கு வந்து நிறைய உதவி பண்ணியிருக்கிறாங்க. முடியாதுங்கிறவங்க கிட்ட நாங்கள் துட்டு கேட்கறதுக்கு ஆகலை. ஆனால் துட்டு வந்து கடவுளே வந்து நம்மளுக்கு என்ன கொடுத்து வச்சிருந்தாரோ அதை மாத்திரம் கடவுளுக்கு அர்ப்பணம் பண்ணதே அவர் இதுவே போகிறோன்ற மாதிரி அவருடைய அவர் ஆசை, என்னுடைய ஆசை. பக்தருங்கள்லாம் இப்போ வந்து முடிஞ்ச அளவு காணி கொடுக்கறத வச்சு வெளியே பக்கம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இது வரைக்கும் நம்ம பண்ணிட்டோம். இதுக்கு மேலே நாங்கள் போய் வெளியே சம்பாதிக்க முடியாது. பசங்க சம்பாதிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறோன்னு நிற்கிறாங்க.
வர்றது வர்ற வ வருமானத்தில் வெளியெல்லாம் நிறைய சாமியை டெவலப் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்குது. பக்தருங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ கொடுக்குறாங்கோ, அதை வச்சே நான் டெவலப் பண்ணிக்கின்னு வந்துடுவோம் நிறைய. ரொம்ப
ஐயா, இந்த ஆலய திருப்பணிக்காக போன்பே, ஜிபே இது போன்று ஏதாவது வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறதா?
இப்போது இப்போது இருக்குது. இப்போ வந்து ஜிபிஐ ட்ரஸ்ட் அக்கௌண்ட் இருக்குது. ஃபேமிலி ட்ரஸ்ட் மாதிரி பண்ணோம் நாங்கள். ஃபஸ்ட்டெல்லாம் இவங்களை சேர்த்து அவங்கள சேர்த்து பண்ணணுன்னு அந்த ஐடியா இருந்தில்லை. ஃபேமிலி நம்ம ஃபேமிலிங்களே வச்சு பண்ணலாம், இருக்கிறதெல்லாம் விற்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி ஃபேமிலி ட்ரஸ்ட் மாதிரி பண்ணி ஆறு படைக்கு அனுப்பிட்டோம் அப்படின்னு ஒரு ட்ரஸ்ட் பண்ணி அந்த ட்ரஸ்ட்டில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அந்த அக்கௌண்ட்டுக்கு இப்போ வரவங்கெல்லாம் ஏதோ இருபது ரூபா முப்பது ரூபா அவங்களுக்கெல்லாம் ரசீது கொடுக்குறோம், ஐம்பது ரூபா கொடுக்குறோங்கிறாங்கோ, ஐந்து அஞ்சு எவ்வளோன்னா எவ்வளோ கொடுக்க அவங்க முடிகிற முடிகிற சக்தி கொடுக்குறவங்க இருக்கிறாங்க.
அதுதான் ஐயா, இப்போ வந்து இந்த பக்தி சேனல் ஸ்ரீ சக்கரம் பக்தி சேனல் பார்க்குற மெய்யன்பர்கள் பார்த்து மெய் சிலிர்த்து யாராவது யாராவது எல்லோருமே கூட பணம் தருவதற்கு தயாராக இருப்பார்கள், இருக்கிறார்கள்.
ம்
அப்படி என்றால் அவர்களுக்கு போன்பே, ஜிபே அந்த ஸ்கேன் எங்களுக்கு தந்தீர்கள் என்றால் அதை நாங்கள் ஒளிபரப்புவோம்.
ஆ ட்ரஸ்ட் ட்ரஸ்ட் ஆ இருக்கு இருக்கு ஆ இருக்கு ஐயா, இருக்கு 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 கொடுக்குறோம்.
அதை தாருங்கள், பார்ப்பவர்கள் உங்களுக்கு வழங்குவார்கள்.
நீங்கள் அங்கேயே எடுத்துக்கலாம். ஆகட்டும் ஐயா.
நன்றி, வணக்கம் ஐயா.
பக்தருங்க வந்தீங்கன்னாலும் நம்மளுக்கு கோயில் முருகனுடைய பேர் சொல்லி நிறைய டெவலப் பண்ணி நல்லா முருகனை போற்றி பகிர்ந்து பாடலாம் எல்லாரும். வணக்கம் ஐயா, முடிச்சுக்கிறேன்.